இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் கல்யாணமாலை நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. இணைந்து வழங்குபவர்கள் ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் மற்றும் பாரிவேர். நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
லலிதை என்று சொல்லக்கூடிய ரூபம் தொடங்கி பல அற்புதமான ஸ்வரூபங்களும் ஹம்சங்களுமாக அம்பிகையினுடைய ஒரு திரு அவதாரம். தேவி மகாத்மியத்துல சொல்லும் பொழுது கூட அவள் எப்பேற்பட்டவள் அப்படின்னா எல்லாமும் அவள் தான் சொல்லப்படுகின்றது. யாதேவி சர்வபூதேஷு எல்லாம் ஒன்னொன்னா சொல்லிட்டு வரும்பொழுது சக்தி ரூபேண சம்ஸ்திதா, லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா அப்படின்னு சொல்லிட்டு வரும் பொழுது பசி என்று சொல்லக்கூடியது கூட அவதானா. அந்த பசியினால வைராக்கியம் ஏற்பட்ட எத்தனையோ மகான்கள் உண்டு. அந்த மாதிரி பசியாக போய் அவளுக்கு வைராக்கியம் கொடுப்பவளும் அவளேன்னு தேவி மகாத்மியம் ஸ்லாகிச்சு சொல்கின்றது. அப்படிப்பட்ட அன்னையானவள் லலிதை என்ற திருநாமம் இருந்தால் கூட நமக்கெல்லாம் அம்பாள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நம்ம கண் முன்னாடி வரக்கூடிய முதல் ரூபம் எது அப்படின்னா மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சியான ரூபம்தான். அப்படி கண்ணை மூடிண்டாலே அந்த அம்மாவினுடைய ஒரு நினைவு நமக்குள்ள வரக்கூடியது. அந்த காட்சி எப்பேற்பட்டது, மரகத வண்ணமாக இருக்கக்கூடியவள் மீனாட்சின்னு சொல்லப்படுபவள். அவளுடைய ஒரு மகிமைக்கு ஈடு இணையே கிடையாது. சந்திரகுலத்தை சேர்ந்த குலசேகர பாண்டியனுடைய தவப்புதல்வன் மலையத்வஜ பாண்டியன். அந்த மலையத்வஜ பாண்டியனுக்கும் காஞ்சன மாலைக்கும் ரொம்ப காலமாக பிள்ளை இல்லாத ஒரு குறை இருந்ததாம். அப்போ அந்த பிள்ளை இல்லாத குறை தீர வேண்டும்னு சொன்னால் புத்திர காமேஷ்டி யாகம்ங்கிற ஒன்றை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்ல புத்திர காமேஷ்டி யாகத்தை செய்கின்றார்கள். கண கணன மந்திரங்கள் எல்லாம் ஒலிக்கின்றது. அந்த ஹோம புகையானது பரவ ஆரம்பிச்சது. அத்தனை பேரும் கண்ணை மூடியபடி தென் மதுரையில் பாண்டிய நாட்டினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய அந்த பசுபதீஸ்வரம் என்று அழைக்கப்படக்கூடிய குவலயத்திற்கே திலகமாக இருக்கக்கூடிய எந்த மதுரை என்று சொல்லக்கூடியதை அண்ணாவும் தங்கையும் பிரித்து கொண்டார்களோ என கோதை பாடுகின்றாள். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனைன்னு பாடுகின்றாள். இவளோ தென் மதுரையில் அவதாரம் செய்பவள். அப்படிப்பட்ட தென் மதுரையில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல அத்தனை பேரும் கண்ணை மூடி ஈசனை தியானித்தபடி இருக்கின்றார்கள். மலையத்வஜ பாண்டியனுடைய ஒரு தவமானது பலிக்க வேண்டும் என்று. அந்த சமயத்துல ஹோமகுண்டத்தில் இருந்து 3 வயது பெண் குழந்தையாக மார்பில் மூன்றாவது ஒரு அபூர்வமான ஸ்தனத்தோடு அம்பிகை திரு அவதாரம் செய்கின்றாளாம்.
அப்படி அவதாரம் செய்த அம்பிகை இவ்வளவு நேரம் இந்த யாகங்கள் எல்லாம் பண்ணி இத்தனை வேண்டின் இருக்கார் என்று சொல்லக்கூடிய மலையத்வஜ பாண்டியன் கிட்ட போகலையாம். நேரா காஞ்சனமாலைகிட்ட போனாளாம். காஞ்சனமாலை இடத்துல போய் அவ மடியில் அமர்ந்தபடி அவளை அணைத்து கொண்டு அம்மா என்று அழைத்தாளாம். இதை திருவிளையாடல் புராணத்துல சொல்லும் பொழுது குறுந்தளிர் மெல்ல கிடந்த சிறு மணிநூப்புறம் சதங்கை குழறியேங்க நறுந்தளிர் போல் தடர் நடை ஒதுங்கி மழலை இளநகையும் தோன்ற பிறந்த பெரும் பயன் பெரு பொன்மாலை மடியிருந்து ஒரு பெண் பிள்ளை ஆனாள் அறம் தழுவ நெறி நின்றோர்க்கு இகபோக வீடளிக்கும் அம்மை அம்மா என்று பாடுகின்றார்கள். எவ்வளவு அழகில்லையா? ஈரேழு உலகமும் யாரை பார்த்து அம்மான்னு சொல்றோமோ அந்த பரதேவத்தை காஞ்சன மாலை மடி, பொன்மாலைன்னு தமிழ்ல பேர் அவளுக்கு, அந்த பொன்மாலை மடி இருந்து ஒரு பெண் பிள்ளை ஆனது மட்டுமல்ல, அம்மான்னு அவளை கூப்பிட்டாளே. நம்மெல்லாம் யார அம்மான்னு சொல்றோமோ அவ இவள அம்மான்னு கூப்பிட்டா. இதை பிறந்த பெரும் பயன் பெரு பொன்மாலை என்று அழைக்கின்றார். அப்ப பிறந்த பயனை அவள் அடைந்து விட்டாள். அப்ப இதற்காகத்தான் அவள் பிறந்தாள் என்பது அவளுடைய பூர்வ சரித்திரத்தை பார்க்கும் பொழுது நமக்கு புரியும். காஞ்சனமாலை அவளுடைய பூர்வ ஜன்மத்துல ஒரு தவம் இருக்காளாம். அன்னையினிடத்துல அத்தியந்தமான பக்தி கொண்டு அந்த தவத்தினுடைய முடிவுல அன்னை 3 வயது குழந்தையாக காட்சி கொடுத்தாளாம். அதை பார்த்த உடனே, தரிசித்த உடனே என்ன வரம் வேண்டும்னு கேட்ட பொழுது அவள் அறியாத அவ சொல்றா, இப்ப என் கண் முன்னாடி 3 வயது குழந்தையா வந்திருக்க பத்தியா, இதே போல ஒரு குழந்தையாக என்னிடத்தில் வந்து நீ வளரணும்னு கேட்டுட்டா. பிறக்கணும்னு கேட்கல, என்னிடத்தில் வந்து வளர வேண்டும் என்று கேட்க அவளுடைய அடுத்த பிறவியில காஞ்சனமாலையா அவதாரம் பண்ணா இவளும் மீனாட்சியாக வருகின்றாள். தட்டாத்தகைன்னு தான் பெயர். மலையத்வஜ பாண்டியனுக்கு மனசுல ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டது. ஏன்? அவர் என்ன யாகம் பண்ணினார்? புத்திர காமேஷ்டி பண்ணார், புத்திரி காமேஷ்டி பண்ணல இல்லையா? புத்திர காமேஷ்டி, ஒரு ஆண் மகவு வேணும்னு தான் அவர் பண்ணினார். ஆனா வந்தது பெண், அதிலும் மார்புல 3வது ஒரு ஸ்தனத்தோடு வேற வந்திருக்கா. இவளுக்கு எப்ப கல்யாணம் எப்படி பண்றதுங்கிற ஒரு பயம் ஏற்பட்டதா அவருக்கு. அப்ப விண்ணில் இருந்த அசரீர் சொல்கின்றது, மன்னவனே கவலை வேண்டாம், உன் மகட்கு தட்டாத்தகைன்னு பெயர் சூட்டி ஒரு ஆண் குழந்தை பிறந்தா எப்படி வளர்த்திருப்பியோ அது மாதிரி அவளை வளர்த்துண்டு வா. அவளுக்கு உரிய நேரத்துல கல்யாணமாகும். அந்த நேரத்துல அவளுக்கு யார் உரியவன் என்பதை அவள் பார்க்கும் பொழுது அந்த ஒரு ஸ்தனம் தன்னால மறைந்து விடும், கவலை கொள்ளாதேன்னு. அப்ப தடாதகைன்னு பெயர் வைத்தார்கள். ஆனால் மீனாட்சின்னு தான் அவளை அழைத்தார்களாம். இப்ப மீனாட்சினா நமக்கு என்ன அர்த்தம் புரிகின்றது?
மீன் போல கண் இருக்கு, அதனால தான் மீனாட்சி கண்ணு நல்ல விஷாலமா இருக்கு, பெருசா இருக்கு, மீனோட ஷேப்ல இருக்கு, அதனால மீனாட்சின்னு. ஆனா ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு இதற்கு ஒரு அற்புதமான வியாக்கியானம் அதை தருகின்றார். சம்ஸ்கிருதத்துல சந்தின்னு ஒண்ணு உண்டு. அப்போ அந்த மீனாட்சிங்கிறத பிரிச்சா மீனஸ்ய அக்ஷி மீனாட்சின்னு வரும். மீனஸ்ய அக்ஷினா மீன் போல கண் இல்ல, மீனுடைய கண்ணை உடையவளேன்னு பொருளாம். இப்போ ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஒரு ஒரு விதமான சக்தி இருக்கு. ஆமைகள் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த அம்மா ஆமை கடல்ல இருக்கும், குட்டி ஆமைகள் எல்லாம் பார்த்தா கரையில இருந்து கொண்டிருக்கும். கரையில இருக்கிற குட்டி ஆமைகளுக்கு பசிக்கும் பொழுது கடல்ல இருக்கிற அம்மா ஆமைக்கு தெரியுமா? அது மனதால் நினைத்து விடுமா, என் குழந்தைகளுக்கு பசி தீரணும்னு நினைத்து விட்டாலே கரையில இருக்கிற குட்டிக்கு பசி தீர்ந்து விடுமா. இது ஆமைக்கு இருக்கக்கூடிய சக்தி, ஸ்மரணே. அது மாதிரி பட்சிகள், பறவைகளுக்கு என்ன அப்படின்னா எதுவும் சாப்பிட இல்லைன்னா அந்த அம்மா பறவை என்ன பண்ணுமா, தன்னுடைய ரக்கையை விரித்து கொண்டு குட்டி பறவை மேல போய் உக்காந்துக்குமா, அணைத்து கொண்டு. அந்த ரக்கையினுடைய அந்த ஒரு ஸ்பர்ஷம் பட்ட உடனேவே இதுக்கு பசி தீர்ந்து போயிடுமா. இது பறவைகளுக்கு. அது மாதிரி மீனுக்கு என்ன சக்தி அப்படின்னா, அம்மா மீன் முன்னாடி வரும், இந்த குட்டி மீனெல்லாம் பின்னாடி வரும். அழகா குட்டிக்கெல்லாம் பசிக்கிறப்ப சாப்பிட எதுவும் இல்லைன்னா அம்மா மீன் அப்படி திரும்பி ஒரு பார்வை பார்க்குமா, அந்த பார்வையிலேயே அதற்கு பசி தீர்ந்து விடுமா. அதுபோல் வரும் பக்தர்களின் பசியையும் பிணியையும் பாபத்தையும் தாபத்தையும் தன் கண் பார்வையினால் போக்குபவள் என்பதினால் மீனுடைய கண்களை உடையவள் மீனாட்சி என்று ஆதிசங்கர பகவத் பாதாள் நமக்கு சொல்கின்றார். அப்படிப்பட்ட மீனாட்சியை பற்றின அடுத்த கீர்த்தனையை பார்க்கலாம்.
जगजननी शुकपाणि कल्याणी, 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 जगजननी जगजननी जगजननी।
சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சுகஸ்வரூபிணி மதுரவாணி, சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி, சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி, சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி, சொக்கநாதர் மனம் மகிழும் மீனாட்சி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி சுகபாணி கல்யாணி, ஜெகஜனனி ஜெகஜனனி ஜெகஜனனி. பாண்டியகுமாரி பவானி அம்பா, பாண்டியகுமாரி பவானி அம்பா, சிவ பஞ்சமி பரமேஸ்வரி, பாண்டியகுமாரி பவானி அம்பா, சிவ பஞ்சமி பரமேஸ்வரி, வேண்டும் வரம் தர இன்னும் மனம் இல்லையோ, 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 வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி, வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி, வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி, வேத வேதாந்த நாதஸ்வரூபிணி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி சுகபாணி கல்யாணி ஜகஜனனி ஜகஜனனி ஜகஜனனி.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai நவராத்திரி சிறப்பு நிகழ்ச்சி. நல்லன எல்லாம் தரும் அம்பிகை.
மீனாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியவளை பத்தி பார்த்தோம். இந்த மீனாட்சிங்கிற பேரை சொன்ன உடனே அடுத்து காதுல வர பெயர் எது? காமாட்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து காமாட்சிங்கிற அந்த ஸ்வரூபத்தினுடைய ஒரு மேன்மை என்னங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம்.